நூல்கண்டை எண்ணெயில் போட்டு பாருங்களேன். அட இந்த tips தெரிஞ்சால் இனிமேல் சோறு வடித்த கஞ்சியை கூட கீழே ஊற்ற மாட்டீங்க. அடேங்கப்பா, இவ்வளோ டிப்ஸா? அஸ்ஸலாமு அலைக்கும். Hi frds, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி புது புது கிச்சன் டிப்ஸோட உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். முடிஞ்ச வர வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி சிரப் பாட்டில், தண்ணி பாட்டில்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு சமயம் மூடி வந்து உடஞ்சி போயிடுச்சோ, இல்லாட்டி வந்து சில மூடியெல்லாம் வந்து திருவினா திருவிக்கிட்டே இருக்கும், மூட அது க்ளோஸே ஆகாது டைட்டாக. கொஞ்சம் சாஞ்சா கூட அதில் உள்ள மருந்தோ தண்ணி எல்லாமே வடிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக இந்த மாதிரி மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி அந்த பாட்டிலோட வாய்ப்பகுதியில் ரப்பர் பேண்டை வந்து இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைட்டாக க்ளோஸ் ஆகும். எந்த ஒரு மருந்தோ எதுவுமே லீக்கேஜ் ஆகாது. ஸோ இதை வந்து வாட்டர் பாட்டில்லையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சிம்பிளான ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நெயில் கட்டர் வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். இல்லை சில டைம் வந்து யூஸ் பண்ணிக்கிறதே வந்து நம்மளுக்கு நல்லா கட் பண்ணாது. ஸோ கொஞ்சம் வந்து மக்கட்டையான மாதிரி கொஞ்சம் ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட் அட்டையை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறத வந்து இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி நெயில் கட்டரை வந்து ஷார்ப் பண்ணுறதுனால இப்படி வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆகிக்கும். இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுற மாதிரி கூட இல்லாமல் இன்னும் அலுமினியம் ஃபாயிலில் இருக்கும் இல்லையா, அலுமினியம் அட்டை, அந்த மாதிரி மாத்திரை அட்டையிலையுமே ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு நெயில் கட் பண்ணவே கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஷார்ப் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணதுக்கப்புறம் இப்போ அந்த மாத்திரை டேப்லெட்டோட அட்டையை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ஷார்ப்பாக நம்மளுக்கு கட் பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி இருக்குது, உங்களுக்கு வந்து கட் பண்ணாமல் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து ஷார்ப் இல்லாமல் இருக்குன்னா இந்த மாதிரி ஷார்ப் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்டில் பிள்ளைங்க யூஸ் பண்ணுறதில்ல நம்மளுக்கு ஜீன்ஸோட ஜிப்பு வந்து சில டயத்தில் நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகாது. ஜிப்பு இருக்கும், ஆனால் வந்து அது க்ளோஸ் ஆகையில் வந்து நல்லா க்ளோஸ் ஆகாது. அதே மாதிரி ஸ்டெக்காகி ஸ்டெக்காகி நம்மளுக்கு க்ளோஸ் ஆகும். அதுக்கு வந்து இந்த மாதிரி பென்சில் எடுத்துகிட்டு இந்த ஜிப்போட ரெண்டு பார்ட்லேயுமே வந்து நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து ஸ்டெக் ஆகாமல் நமக்கு ஜிப் போட முடியுங்க. நம்ம பொதுவாகவே நம்மளோட ஜிப்பு வந்து ஸ்டெக் ஆச்சு அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெயை தொட்டு வைப்போம், இல்லாட்டி நம்ம வாஸ்லினை தொட்டு வைக்கலாம். இந்த tips வந்து கொஞ்சம் புதுசாக நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த டிப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக நமக்கு க்ளோஸ் ஆக வருது. சூப்பரான சிம்பிளான டிப்ஸாக பார்த்தாச்சு. இந்த டிப்ஸை உடனே ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோட கமெண்ட் செக்ஷனில் உங்கள்கிட்ட ரிவ்யூவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த tips என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து செலோ டேப் வந்து நம்மளுக்கு ஒட்டிருச்சு அப்படின்னா திரும்பி தேடி கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். இதுக்கு வந்து நான் என்னோடய பழைய வீடியோவிலே நிறைய ட்ரிக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஏதாவது ஒரு அடையாளம் வைக்கிறதுக்குன்னு ஒரு ஏதாச்சும் பொருள் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இந்த வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க.
இதில் என்ன டிப் அப்படின்னா, இந்த மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த செல்லோ டேப்போட அந்த கார்னர் வந்து நமக்கு நல்லா டைட்டாக ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி சுற்றி விட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்ததை வாட்டி நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதுக்காண்டி எந்த ஒரு பொருளையும் நம்ம அடையாளத்துக்கு வைக்கணும்னு தேவையில்லை. ரொம்பவே ஈஸியான சிம்பிளான டிப்புங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி ஆயில் கேன்ஸ் வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இதில் வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணிட்டு வச்சதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி வந்து ஆயில் நிறையவே வடிய ஆரம்பிக்கும். இதனால நம்ம வைக்கிற இடம் ஃபுல்லாகவே பிசு பிசுன்னு கொஞ்சம் நம்மளுக்கு அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஆயில் ஸ்ப்ரெட் ஆகும். டக்குன்னு ஒரு சிம்பிளாக வந்து நம்ம ஒரு க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கோதுமை மாவை நல்லா தூவி விட்டுருங்க. தூவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா இது மேலே உள்ள ஆயிலெலாம் வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகி சும்மா நார்மலாக நம்ம கழுவி எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி சூப்பராக இருக்குங்க. மாவு வந்து நல்லா தூவிட்டு நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்க அப்படின்னா இந்த மாவு வந்து நம்மளுக்கு அதில் உள்ள ஆயில் கண்டென்ட்டெல்லாம் எடுத்துரும். அதனால நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ வந்து ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சோம் அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிருங்க. நம்ம கழுவி எடுத்த மாதிரி சூப்பராக ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம பாட்டிலை தொட்டு பார்க்கையிலே நம்மளுக்கு அவ்வளோ வந்து எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்துச்சு. இந்த டிப்பை மறந்துடாம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ரிவ்யூவை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி biryani box use and throw பாக்ஸோட மூடி இருக்கும் இல்லையா, இது உடஞ்சி போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. ஒரு சிம்பிளாக ரீயூஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா சதுரமாக வந்து வெட்டி எடுத்துக்கலாம். இதை வெட்டி எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் ஸ்போர்க் ஸ்பூன் இருக்கும் இல்லையா, இந்த ஸ்பூனை வச்சு சின்ன ஹோலாக வந்து ரெண்டு ஹோல் போட்டுக்கிறேங்க நெருப்பில் காமிச்சு. இப்போ பாருங்கள், நான் வெட்டின மாதிரி வெட்டிட்டு அதே மாதிரி ரெண்டு ஹோல் வந்து சின்னதாக போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டுற வேணாம். இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி தோடெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸ்டெட்டெல்லாம், இதை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தோடோட இன்னொரு தோடு வந்து மிங்கிள் ஆகாமல், ஸோ ஜோடி வந்து தொலைஞ்சிடாமல், அதாவது பேர் வந்து தொலைஞ்சிடாமல் செட்டாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறதுலாம் நம்மளுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுவும் நம்ம நகம் வெட்டினதுக்கு அப்புறம் நம்ம உரிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இந்த மாதிரி பூண்டை வந்து தட்டி எடுத்துகிட்டு தனித்தனியாக எடுத்துக்கோங்க. அந்த பூண்டோட அந்த குடுமியை வந்து சுத்தமாகவே பிச்சு எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம வந்து தண்ணியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற போட போகிறோங்க. நீங்கள் ஊற போட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் கூட அதை உரிக்கலாம். இந்த மாதிரி ஊற போடுறதுனால நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். இப்போ இது நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு. இது எவ்வளோ ஈஸியாக உரிக்கிறேன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உரித்து முடிச்சிடலாங்க. ரொம்ப நேரம் கூட ஆகாது. பூண்டு உரித்து நம்ம பூண்டு பேஸ்ட்டு அரைக்கணும் அப்படின்னாவே சில டயத்துலலாம் எரிச்சலாகவே இருக்கும். ஐயோ அதை உரித்து எடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கிச்சனில் வேலை ஸ்டார்ட் பண்ண போகையிலே இந்த மாதிரி தட்டி தனித்தனியாக எடுத்துட்டு நீங்கள் தண்ணியில் ஊற போட்டுட்டீங்க அப்படின்னா வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஈஸியாக நம்மளுக்கு தோல் தனியாக வந்துடும், பூண்டு தனியாக வந்துடும். கஷ்டப்பட்டு நம்ம உரிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. முடிஞ்ச வரை இந்த டிப்ஸை ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த tips எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ரிவ்யூவை என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லா பூண்டுமே உரிச்சு முடிச்சுட்டேன். எவ்வளோ ஈஸியாக உரிச்சு முடிச்சிட்டேன் பாருங்கள். அடுத்த tips பார்க்கலாமா? இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம தக்காளி தாங்க துருவ போகிறோம். ஸோ தக்காளி துருவுனா எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு தக்காளி பேஸ்ட் மாதிரி ஈஸியாக கிடச்சிருங்க. நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு கிரேவியில் தக்காளி பேஸ்ட் ஊற்றணும், டொமேட்டோ பியூரி ஊற்றணும், இல்லை கரண்ட்டு போயிருச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம துருவியை வச்சு ஈஸியாக துருவி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான டொமேட்டோ பியூரி கிடச்சிருங்க, தக்காளி பேஸ்ட் கிடச்சிரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தக்காளி தொக்கு வைக்கிறீங்க, தக்காளி சூப்பு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்காண்டி நீங்கள் மிக்சியில் போட்டு அடிக்கவே வேணாம். இந்த மாதிரி வந்து காய் துருவியை வச்சு துருவினீங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு பேஸ்ட் கிடச்சிரும். சில டைமில் நம்ம எல்லாமே கிரேவிக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணியிருப்போம். ஸோ இந்த டயத்தில் வந்து கரண்ட்டு போயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேலை அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இனிமேல் இந்த மாதிரி வேலையை ஸ்டாப் பண்ணாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா நம்ம சோறு வடித்த கஞ்சியை வந்து இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். இனிமேல் நீங்கள் அதை கீழே ஊற்றவே மாட்டீங்க. இந்த மாதிரி வந்து தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். நம்ம கொஞ்சம் வெது வெதுன்னு எடுத்துக்கோங்க. சோறு வடித்த தண்ணியில் வந்து ரொம்ப கொதிக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா ஆற வச்சு கொஞ்சம் வெது வெதுப்பான எடுத்துக்கோங்க, கை பொறுக்கிற சூட்டில். இதில் வந்து நம்ம என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து நல்லா ஃபோர் பேக்கெட் ஃபுல்லாகவே கலந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஃபுல்லாகவே தலையில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நல்லா சொரிஞ்சு மசாஜ் பண்ணுங்கள். இப்படி பண்ணதுக்கப்புறம் நார்மலாக வந்து நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா தலையில் உள்ள டேண்ட்ரஃப் எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடிலாம் வந்து நம்ம அம்மா பாட்டி எல்லாமே வந்து சீயக்காயை வடித்த கஞ்சியில் போட்டு இந்த மாதிரி தாங்க நம்ம தலையில் தேய்ச்சி விடுவாங்க. நம்ம அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறதே இல்லை. நம்ம வந்து இந்த வடித்த கஞ்சியில் உள்ள அவ்வளோ சத்துமே நம்மளுக்கு முடி கொட்டாமல் பொடுகு தொல்லை இதெல்லாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம தலையில் வந்து நல்லா வந்து நல்லா சொரிஞ்சு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி குளிச்சிருங்க.
மிக்ஸ்
வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும்.
அடுத்த
அடுத்த tips என்ன அப்படின்னா ஊசி நூல் தாங்க. இந்த மாதிரி ஊசி நூலை வந்து நார்மலாக நீங்கள் வந்து கோர்த்து எடுத்துக்கோங்க. லொ கொஞ்சம் லென்த்தாகவே கோர்த்து எடுத்துகிட்டு ஒரு நல்லா நார்மலாக எப்பவுமே முடிச்சு போட்டுருங்க. இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னா இந்த மாதிரி நம்ம வந்து டிசைனாக அப்பளம் வாங்குவோம் இல்லையா, இந்த மாதிரி அப்பளம், ஸ்டார் அப்பளம், இன்னொன்று வந்து ரவுண்ட் அப்பளம், அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வீல் சிப்ஸ் இந்த வீல் வீலாக வரும் இல்லையா, அந்த மாதிரி அப்பளம்லாம் வந்து நம்ம எண்ணெயில் போட்ட உடனேயுமே எடுக்கிறதுக்குள்ளேயுமே சில இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கருகி போயிடும். அதுக்காக வந்து ஒரு சின்ன tips தாங்க. இந்த மாதிரி ஊசி நூலில் கோர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம பொரிக்க போகிறோமோ அதை வந்து குவான்டிட்டி பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து கோர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கோர்த்து எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு இந்த கார்னரையும் அந்த கார்னரையும் வந்து நம்ம கையால் பிடிச்சிட்டு எண்ணெயில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒரு செகண்டில் பொரிஞ்சிருங்க. எல்லாத்தையும் வந்து ஒரே டயத்தில் நம்ம எடுத்துடலாம். நம்ம அரிகரண்டியோ இல்லை வேறு ஏதாச்சும் வச்சு நம்ம எடுக்கிறதுக்குள்ளேயுமே நம்மளுக்கு வந்து பாதி வந்து நம்ம கருகி போயிடும். இனிமேல் அந்த மாதிரி இருக்காமல் easy ஆக இருக்குங்க. இந்த நூல் வேணாம் அப்படின்னா நீங்கள் அரிசி சாக்கில் இருக்கும் இல்லையா, அந்த நரம்பை கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செம்ம சூப்பரான ஐடியாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு easy ஆக பொரிஞ்சிரும். எடுக்கிறதுமே ஒரே டயத்தில் வந்து அப்படியே எடுத்துடலாங்க. எண்ணெய் வடிகிறதுக்குமே நம்ம வந்து அதுலேயே வந்து காமிச்சோம் அப்படின்னா easy ஆக எண்ணெய் வடிஞ்சிருங்க. ரொம்ப சிம்பிளான ஹெல்ப்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. மறந்துடாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் அண்ட் ஷேரு இன்னும் எனக்கு வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களோட புது புது டிப்ஸை யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணுவேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம easy ஆக பிளேட்டில் மாற்றி பிள்ளைங்களுக்கு சாப்பிடவோ இல்லை நம்ம நார்மலாக பொரிக்கிறதுக்குமே இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப easy ஆன மெத்தட், ட்ரை பண்ணி பாருங்கள்.
மாஸ்டர் அடுத்த
அடுத்த டிப் பார்க்கலாமா? இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேன். இந்த கவர் வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. உங்கள் வீட்டில் கரண்ட் பில்லை வந்து easy ஆக குறைச்சிடலாம். இந்த டிப்பில் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி கவரை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் க சதுரமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜு ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறோம்.
ஃப்ரீ
ஃப்ரீசரில் வந்து அதிகப்படியான ஐஸ் கட்டி சேர்றதுனால நம்மளுக்கு வந்து கரண்ட் பில் வந்து ஓவராக இழுக்குங்க.
இந்த
இந்த கவரை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு அது மேலே வந்து கொஞ்சமாக உப்புத்தூள் தூவி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஐஸ் கட்டியே சேராதுங்க. ஸோ பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு ஐஸ் கட்டி சேர்ந்துருக்குன்னு.
பார்
இந்த மாதிரி சேரவே விடாதீங்க. இந்த மாதிரி ஐஸ் கட்டி சேர்றதுனால நம்மளுக்கு கரண்ட் பில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கும். இதுக்காக இந்த மாதிரி கவரை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக உப்புத்தூள் தூவி விடுங்க. இதனால நம்மளுக்கு ஐஸ் கட்டி பூரா உருகி வந்து அப்படியே எடுத்துக்கும். அந்த ஃப்ரீசர்கிட்ட இருக்கிற அந்த அட்ஜஸ்ட் பட்டனுமே நம்ம சீசனுக்கு ஏற்றாப்புல வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் பனிக்காலங்கிறதுனால கம்மியாகவே வச்சுக்கோங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஷாலு, ஹிஜாப்பு, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்கலாம் ஷால் பின் பண்ணுவீங்க. இல்லை நம்ம ஷாரியே வந்து பின் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஊக்கு குத்தி நம்மளுக்கு அந்த இடமே வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஊக்கோட அந்த ரவுண்ட் பார்ட் இருக்கு இல்லையா, அந்த ரவுண்ட் பார்ட் வந்து நம்மளுக்கு சாரியோடைய அந்த ஷாலோடைய சிக்கிறதுனால நம்மளுக்கு அந்த ப இடமே வந்து பெரிய ஹோலாக வந்து இது இதாயிருது, இல்லை பிஞ்சு போயிருது. அந்த இடமே பார்க்கவே ரொம்ப இதாயிருது. அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எந்த இடத்துல வந்து சேஃப்டி பின்னை போட போகிறோமோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பொட்டை ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டி விடுறதுனால நம்ம அந்த பின்னோட சேஃப்டி பின்னோட அந்த ரவுண்ட் பார்ட் வந்து நம்ம சாரியோடையோ இல்லை ஷாலோடையோ வந்து டச் ஆகாது. இதனால நம்மளுக்கு வந்து சாரியோட மிங்கிள் ஆகாமல் சிக்காமல் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் எப்படி பின் பண்ணுறேன்னு. இந்த மாதிரி பொட்டை வந்து ஒட்டி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி பின் பண்ணுறதுனால இந்த ரவுண்ட் பார்ட் வந்து சாரீக்கும் ஷாலுக்கும் வந்து டச் ஆகாமல் பொட்டு வந்து நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருந்துக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த
டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி புது ப்ளவுஸோ இல்லை பழைய ப்ளவுஸோ நம்மளுக்கு வந்து ரெண்டு மூணு வாட்டி நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கொக்கி வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து நீங்கினாப்புல இருக்கும்.
ஒரு ரெண்டு
ஸோ ரொம்ப விரிவாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த கொக்கி
கொக்கி வந்து நம்ம டைட் வைக்கிறதுக்கு நம்ம கையால் வந்து அமுக்கி விட்டோம், விரலால் அமுக்கி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நகம் வலிக்கும். இதுக்கு ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இந்த டிப்பில் என்ன அப்படின்னா, நம்ம கத்திரிக்கோல் வந்து இருக்கு இல்லையா, இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பார்ட் இருக்கும்.
கத்திரி
கத்திரிக்கோலை அப்படியே தலைகீழாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கத்திரிக்கோலை அப்படியே தலைகீழாக பிடிச்சிக்கோங்க.
கத்திரி
தலைகீழாக பிடிச்சிட்டு நம்ம நான் எப்படி டைட் பண்ணுறனோ அந்த மாதிரி டைட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம மிஷினில் போட்டாலுமே நம்மளுக்கு இன்னொரு துணியோட வந்து சிக்காமல் இன்னொரு துணியில் வந்து மாட்டாமல் இருக்குங்க. ஸோ அப்படி நீங்கள் மிஷினில் போட்டு துவைக்க போகிறீங்க, நம்மளுக்கு இன்னொரு துணியில் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த கொக்கி உள்ள பார்ட்டை மட்டும் நான் சுற்றுற மாதிரி சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. எந்த ஒரு துணியிலுமே மாட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாமா? இந்த மாதிரி லோயர் வந்து நம்ம யூஸ் பண்ணாத லோயர் இல்லை கிழிஞ்ச லோயர் அப்படி இருக்குன்னா இதை வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த வலுவழுப்பான பகுதி வந்து நம்ம நல்லா பிரட்டி விட்டுக்க போகிறோம். வலுவழுப்பான பகுதி வந்து உள்ளேயும் நம்ம சொர சொரன்னு இருக்கும் இல்லையா, அந்த காட்டன் வந்து நம்ம வெளியவும் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு காலை வந்து நல்லா இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு இதில் வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டுக்க போகிறோம். ரப்பர் பேண்ட் போட்டுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஃபேன்லாம் வந்து ரொம்ப தூசி பிடிச்சி அப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இதில் வச்சு ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ இந்த மாதிரி நான் ரப்பர் பேண்ட் போட்ட பகுதி வந்து ஒரு ஃபேனோட ரெக்கையில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள தூசி எல்லாமே இந்த பேண்ட்டுக்குள்ளேயே வந்துருங்க, இந்த லோயருக்குள்ளேயே வந்துடும். ஸோ தூசி வந்து நம்ம கண்ணில் பட்டுரும் அப்படிங்கிற ஒரு கவலை வேணாம்.
நம்
நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நமக்கு அவங்களுக்கு வந்து தூசி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டிப்பை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தூசி கொஞ்சம் கூட கொட்டவே கொட்டாதுங்க.
தொடச்சி
அதுக்கப்புறம் நான் பரட்டி காமிச்சிருக்கேன் பாருங்கள், எல்லா தூசியுமே வந்து ஈஸியாக க்ளீன் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறேன். நம்ம டெய்லி நம்ம வந்து ஒர்க்குக்கு போகிறவங்களோ இல்லை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களோ வந்து டெய்லி வந்து நம்ம சும்மா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி கொண்டு போவோம். இனிமேல் அப்படி வாஷ் பண்ணாதீங்க. நம்ம காலியாக போன கோல்கேட் பாக்கெட் இருக்கும் இல்லையா, அதை வந்து ரொம்ப காலியானதுக்கப்புறம் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் லைட்டாக இருக்கையிலே வந்து இந்த மாதிரி ரெண்டு இதாக பார்ட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் ஒரு பார்ட்டை வந்து டெய்லி போட்டு நீங்கள் கழுவி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் பாட்டில் வந்து ரொம்பவே க்ளீனாக ஸ்மெல்லுமே ரொம்ப குட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி கழுவி நல்லா குலுக்கி எடுத்துட்டேன். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க.
இனிமேல்
தீந்து போன கோல்கேட் கவரோ பேஸ்ட் கவரோ தூக்கி போடாமல் இப்படி யூஸ் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம மாத்திரை வாங்கிட்டு வருவோம் இல்லையா கவரு, இந்த கவரை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, இப்போ இந்த கவரில் வந்து இந்த மேல் பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து பாதியை வந்து உள் பகுதியில் வந்து மடித்து விட்டுக்கிறேன். ஸோ நான் மடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தலைக்கு தேய்க்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் டப்பா இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம தேய்ச்சிட்டு வச்சதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து நம்மளுக்கு நிறைய எண்ணெய் வழியும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெய் பூரா இந்த கவரில் கலெக்ட் ஆகிக்கும். நம்ம செல்ஃபில் எதுலையாச்சும் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த இடம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து எண்ணெய் வழியிற மாதிரி இருக்கும்.
நம்ம
இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அந்த செல்ஃபில் வந்து எண்ணெயெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகாதுங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே இருக்கும். ஸோ அடுத்து நம்மளுக்கு வந்து இந்த கவர் வரையில் நம்ம வந்து இதை தூக்கி போட்டு வேறு கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ எண்ணெய் கலெக்ட் ஆகிருக்குன்னு. உடனே இந்த டிப்பை போய் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த
அடுத்த டிப் பார்க்கலாமா? அடுத்த டிப் என்னென்னா, நம்ம பிள்ளைங்களுக்கெலாம் ஒரு டிஷர்ட் வந்து நம்ம ஆசையாக எடுத்திருப்போம். அதில் வந்து தலை மட்டும் பத்தாமல் போகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்பவே சிரமப்பட்டு போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்னதாக ஒரு கவர் பேக் எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் கவர் பேக் எடுத்துக்கோங்க. அதை வந்து பிள்ளைங்களுக்கு நான் போடுற மாதிரி போட்டு விடுங்க. ஸோ நல்லா வந்து காது பின்புறமாக மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் டிஷர்ட்டை போட்டிங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்குமே வந்து சிரமம் இல்லாமல் ஈஸியாக இருக்குங்க. உங்களுக்கு போட்டு விடுறதுக்குமே ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்பை. உடனே கவர் போடையில் நீங்கள் முகத்துக்கு போடாமல் தலையோட பின்பகுதியில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு easy யாக இருக்கும். இன்றைக்கி ஷேர் பண்ண tips எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள்.
இன்னும்
இன்ட்ரெஸ்டிங்கான புது புது டிப்ஸோட உங்களோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Thanks.
For வாட்சிங்.